Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். அறிமுக இயக்குனர் கீர்த்தீஸ்வரனுடைய இயக்கத்தில் நடிகர் பிரதீப் ரங்கநாதன், நடிகர் sarathkumar, மமிதா பைஜு உள்ளிட்ட நட்சத்திர பட்டாளம் நடித்து வெளிவந்திருக்கிற படம் டியூடு. படத்தினுடைய தலைப்பே ஒரு ஆங்கில தலைப்பு, டியூடுன்னு இருக்கு. டியூட்னா நண்பா, தோழன், இந்த கொஞ்சம் இந்த பீட்ரு அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு ஆங்கில புலமை கொண்டவர்கள் வந்து ஒரு சக நண்பர்கள் அழைப்பதற்கு dude, hi dude, hi bro, chill bro, chill dude அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துவாங்க. அந்த வார்த்தையவே வந்து இந்த ஜென்சி தலைமுறையை கவர்வதற்காக இந்த படத்தினுடைய தலைப்பு டியூடுன்னு வைக்கப்பட்டிருக்கு. படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகும் போது ஒரு சட்டை இல்லாமல் ஒரு மஞ்சள் கயிறை பிடிச்சிக்கிட்டு ஒரு போட்டோ, தாலி இருக்கு, சட்டை இல்லாமல் இருக்காரு. மமிதா பைஜு, பிரதீப் ரங்கநாதன் என்னத்தை பேச போகிறாங்க அப்படின்னு போய் உட்கார்ந்தவங்களுக்கு என்ன வழக்கம் போல் அதே லவ் சப்ஜெக்டு, காதல் சப்ஜெக்டு, ஒரு இளைஞர்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு கதையை கொஞ்சம் டபுள் மீனிங்கோடு கொஞ்சம் இளைய தலைமுறை கவர மாதிரி 4 பாட்டு 4 ஃபைட்டை போட்டு பிரதீப் ரங்கநாதனுடைய உடல் மொழி அந்த ஸ்டைலுக்கெல்லாம் வச்சு அப்படி போட்டு வச்சு ஏதாவது பண்ணியிருப்பாரு அப்படின்னு போய் உட்கார்ந்து படத்தை பார்க்க ஆரம்பித்தவங்களுக்கு இடைவெளியில தான் இந்த படம் சொல்ல வர செய்தியே வேற. ஜென்சி தலைமுறைக்கு அவருடைய பாயிண்ட் ஆஃப்ல இருந்து இந்த ஆணவ படுகொலைனா என்ன அப்படிங்கிறத பேசியிருக்காரு இயக்குனர் கீர்த்தீஸ்வரன். உண்மையிலே இந்த படத்தை எடுப்பதற்கு ஒரு மிகப்பெரிய துணிச்சல் வேணும். ஒரு முரட்டுத்தனமான கூட்டுத்தனமும் ஒரு கூட்டுத்தனமான முரட்டுத்தனமும் வேணுமாங்கல்ல, அது மாதிரி வேணும். சின்னதாக பெசகனா கூட இது ஒரு சர்ச்சையாகக்கூடிய கதை. ஆனால் சர்ச்சையே வராத அளவுக்கு இந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்காரு கீர்த்தீஸ்வரன். திரையரங்கில் இந்த மாதிரியான படங்கள் வந்து கொண்டாடப்படுவது என்பது மிகப்பெரிய வரவேற்க வேண்டிய விஷயம். அந்த படம் வந்து உண்மையிலே தீபாவளி ரேஸில் பைசனுக்கு அடுத்தபடியாக சொல்லணும்னா பைசனுக்கு இணையாகவே இந்த படம் வந்து கொண்டாடப்படுது. பைசனில் வந்து தென் மாவட்டத்தில் சாதி பிரச்சனையை காட்டுறாங்க, ஆண்ட பரம்பரை அசிங்கப்படுத்துகிறாங்க அப்படின்லாம் நினச்சிட்டு அந்த படத்துக்கு போகாமல் இந்த படத்துக்கு வந்தால் இந்த படத்தில் வச்சு செஞ்சிருக்காப்புல கீர்த்தீஸ்வரன். இந்த காலத்துலையும் 2025லையும் சாதி பார்த்துக்கிட்டு இந்த பையன் இந்த பொண்ணை தான் கட்டணும், இந்த பையன் இந்த பொண்ணை கட்டக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய இவங்களே வெக்கப்படாமல் இருக்கும்போது நான் ஏன்டா வெக்கப்படும் சொல்லி தன் காதலிக்காக எந்த எல்லைக்கும் போவேன், அவளை காப்பாற்ற அவள் உயிரோடு இருக்க நான் எந்த எல்லைக்கும் போவேன்னு நினைக்கக்கூடிய ஒரு நாயகன் தான் பிரதீப் ரங்கநாதன். கதைப்படி பால்வளத்துறை அமைச்சராக sarathkumar உண்மையிலே ஒரு அமைச்சராக இந்த படத்தில் வாழ்ந்திருக்காரு. பால்வளத்துறை அமைச்சர் ரொம்ப பிள்ளைங்க மேலே எல்லார் மேலேயும் பாசமானவர், தன் குழந்தையை ரொம்ப நேசிக்கக்கூடியவர், தன் பிள்ளைய. அவர் வந்து தன்னுடைய தங்கச்சிக்கு வந்து வீட்டிலேயே சமாதி கட்டி தங்கச்சியை வந்து வழிபட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு தங்கச்சி பாசம் சென்டிமெண்ட் உள்ளவர் அப்படின்னு ஒரு காட்டப்படுறாரு. ரொம்ப துருதுருப்பா சுறுசுறுப்பா அவர் வந்து இதுவரைக்கும் அவர் நடித்த படங்களில் நிறைய படங்கள்ல அவர் ஹீரோ நடிச்சிருக்காரு. அந்த படங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்ச மொத்த சேட்டையும் இந்த படத்தை செஞ்சிருக்காரு. முதல் படத்தில் பிரதீப் ரங்கநாதன் லவ் ஸ்டோரியில் வந்து எப்படி சத்யராஜ் அவருக்கு ஒரு காம்போ அமைஞ்சாரோ, ரெண்டாவது படத்தில் அவருக்கு வந்து மிஸ்கின் எப்படி ஒரு காம்போ அமைஞ்சாரோ, அதே போல் இந்த படத்தில் சரத்குமாரை வச்சு ப்ளே பண்ணியிருக்காரு. சரத்குமார் பிரதீப் ரங்கநாதன், சத்யராஜ் பிரதீப் ரங்கநாதன், மிஸ்கி பிரதீப் ரங்கநாதன், இப்போ சரத்குமார் பிரதீப் ரங்கநாதன். இந்த காம்போ வந்து உண்மையிலே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சுக்குது. உண்மையிலே சரத்குமார் அவர்கள் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய தூண்னு சொல்லலாம். சொல்ல போனால் அவர் தான் அந்த படத்தினுடைய முதன்மையான நாயகனே. பின்னி படம் எடுத்துக்காரு. அவர் வர்ற காட்சிகள் எல்லாமே படத்தில் திரையரங்கம் வந்து அதிருதுன்னு சொல்லலாம். அப்போ அவர் வந்து பிள்ளை மேலே பாசம் வச்சிருக்காப்புல. இந்த மமிதா பைஜு வந்து சரத்குமாருடைய பொண்ணு, அவருடைய தங்கச்சி பையன் பிரதீப் ரங்கநாதன், அத்தை பொண்ணு மாமா பையன் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ப்ராங்க் பண்ணுறது, அப்புறம் வந்து திடீர்னு போய் கணவனுக்கு தெரியாமல் மனைவிக்கு இந்த ஒரு ஒரு கிஃப்ட் கொடுக்குறது, அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் டீம். அதை வந்து ப்ராங்க் பண்ணி ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் டீம் பண்ணக்கூடிய ஒரு டீம் வச்சுருக்காங்க, டியூட் அப்படிங்கிற பேரில். அவங்க சென்னைக்குள்ளே அந்த மாதிரியான வேலையில் பார்த்துட்டு இருக்காங்க போது ரெண்டு இவங்களுக்கு மமிதா பைஜுக்கு பிரதீப் ரங்கநாதன் மேலே காதல் வந்துடுது. தன் காதலை போய் சொல்லும்போது அவர் காதலை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாரு. காதலை ஏற்றுக்கொள்ள மறுத்தோடனே அவங்க கிளம்பி பெங்களூருக்கு போயிடுறாங்க சோகத்தில். முதல் முதலாக ஒரு படத்தில் ஒரு பெண் வந்து காதல் தோல்வியில் அழுற மாதிரியான காட்சி வச்சிருக்காங்க. ஆண்கள் காதல் தோல்வியில் வந்து தாடி வளர்த்துட்டு போவாங்க, சரக்கு அடிப்பாங்க அப்படின்னு காட்சி காட்டுற மாதிரி ஒரு பெண் காதல் தோல்வியில் அவ தன்னுடைய உணர்வை வெளிப்படுத்துகிற மாதிரியான காட்சி அமைக்கப்பட்டிருக்கு. அவ அங்கே போயிடுறா. இந்த பக்கம் பார்த்தா இந்த போன ஒரு 6 மாத கேப்பில் ஹீரோவுக்கு காதல் வந்துடுது. இப்போ ஹீரோ வந்து காதலை வந்து நேரடியாக சொல்லாமல் தன் மாமாட்டே போய் சொல்ல, மாமா தடை போடல கல்யாணத்துக்கு தயாராகிறாரு, கல்யாணத்துக்கு ரெடி பண்ணுறாரு. பொண்ணு வந்து இறங்குது. சரி பொண்ணுகிட்ட போய் நம்ம ப்ரப்போஸ் பண்ணலாம் அப்படின்னு போகும்போது அவள் தூக்கு போட்டு நின்றுட்டு இருக்கா. தூக்கு போட்டு தற்கொலைக்கு தயாராக இருக்கிறா. அப்போ என்னென்னு விசாரிக்கும் போது அவள் ஏற்கனவே அந்த 6 மாத கேப்பில் இன்னொரு பையனை காதலிக்க ஆரம்பிச்சுன்னு சொல்கிறான். இப்போ அந்த காதல் உண்மையானதா, இந்த காதல் உண்மையானதா, ஏற்கனவே இவன்கிட்ட ஒரு காதலை சொன்னாலே அது என்னாச்சு அப்படின்னு சொல்லி குழப்பம். யார் யாரை காதலிக்கிறா, அவருடைய காதல் உண்மையில என்ன அப்படிங்கிறதான் மீதி இருக்கக்கூடிய கதை. அதை இது ஒரு எனக்கு பிரதீப் ரங்கநாதன் கல்யாணம் பண்ணிடுவாராம், ஆனால் காதலிக்கிறது வந்து இன்னொரு பையனை காதலிப்பாளாம். பிரதீப் ரங்கநாதன் கூட குடும்பம் நடத்துவாளாம், ஆனால் இன்னொரு பையனுடைய குழந்தை வந்து வயிற்றுல வளருமா? இதெல்லாம் இந்த சமூகத்தில் நடக்குதா, இதெல்லாம் சாத்தியமா அப்படிங்கிறதுக்கு தான் அவர் வந்து இந்த ஆணவ படுகொலை அப்படிங்கிற இதை வச்சிருக்காரு. அந்த பொண்ணை அவன் கல்யாணம் பண்ணலன்னா நிச்சயமாக அந்த பொண்ணு அந்த இடத்துல கொலை செய்யப்படுவா. அப்போ ஒரு கொலையை தடுக்க, ஒரு ஆணவ படுகொலையை தடுக்க, ஒரு ஹானர் கில்லிங்கை தடுக்க, அவளை காப்பாற்ற வேற வழியே இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் பண்றான் பிரதீப் ரங்கநாதன். அந்த அளவுக்கு நல்லவங்களாம் அந்த ஊர்ல இருக்காங்கன்னா வேற வழி இல்லை, தன் காதலியை காப்பாற்றணும், வேற வழியே இல்லாம அந்த இடத்துக்கு தள்ளப்படுறான். அதை அதாவது இது வந்து சமூகத்தில் நடக்குதான்னு கேட்டால் நடக்குது, நடந்திருக்கு, நடந்தது தான் இயக்குனர் பதிவு பண்ணியிருக்காரு. இடைவேளை வரைக்குமே இந்த படம் வந்து ஏதோ ஒரு வேற ஒரு கதையை நோக்கி போகுது போல இருக்கு, ஒரு காதல் படம் தான் அப்படின்னு நினைச்சு உட்கார்ந்து பார்த்தா இடைவெளியில ஒரு காட்சி வரும்.
ஹீரோயின் போயிட்டு அவங்க அப்பாட்ட சரத்குமார்கிட்ட போயிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா அப்பா மேலே ரொம்ப பிரியம், அப்பாவுக்கும் பொண்ணு மேலே ரொம்ப பிரியம். அப்பா எது சொன்னாலும் தட்ட மாட்டார், பொண்ணு என்ன சொன்னாலும் அப்பா தட்ட மாட்டார். போய் கேட்பாங்க, இந்த மாதிரி நான் அவனும் காதலிக்கலை, நான் இன்னொரு பையனை காதலிக்கிறேன் அப்படின்னு. அவங்க அப்பா அம்மா இருக்காங்களாம்மா? இல்லை, அவருக்கு அப்பா அம்மாலாம் இல்லை, அவர் சொந்தக்காரங்களே இல்லை, அவர் ஹாஸ்டலில் தான் வளர்ந்தாரு. பரவாயில்லம்மா, நம்ம சொந்தக்காரங்களா அவங்க சொந்தக்காரங்களா ஆக்கிடுவோம் அப்படிம்பாரு. பையனுக்கு வசதி இருக்காமா? வசதியே இல்லை, கஷ்டப்பட்ட பையன் தான். பரவாயில்லம்மா, நம்ம வசதியை நம்ம சொத்து அவன் சொத்தா மாறட்டும் அப்படின்றவாப்புல. பையன் நம்ம ஆளுகளாமா அப்படின்னு கேட்பார். அந்த இடத்துல தான் இந்த படம் வேற ஒரு செய்தியை பேச வருதுன்னே தெரிய வருது. நம்ம ஆளுங்க இல்லை, அவர் நம்ம ஆளுங்க இல்லை, அப்போ முடியாதுமா, அது மட்டும் முடியாதுமா, நீ வந்து அகனையே கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி சரத்குமார் சொல்லுவார். அதுக்கப்புறம் தான் சரத்குமார் யாரு, எதுக்காக தங்கச்சி போட்டோ வச்சு கும்புறாரு, அதனுடைய பிளாஷ்பேக் என்ன, எதுக்காக இன்னொரு தங்கச்சியா இருக்கக்கூடிய பிரதீப் ரங்கநாதனுடைய அம்மா ரோகிணி சரத்குமார்ட்ட பேசாம இருக்காங்க அப்படிங்கிறது மொத்த கதையும் விரிவடையுது. அதுக்கு பிறகு சரத்குமாருடைய இன்னொரு முகம் வெளிவருது. அதை கூட கொஞ்சம் ஜாலியாக தான் கொண்டு போயிருக்காங்க. ஒரு ஒரு ஆக்ரோஷமா அருவாள் எடுத்து வெட்டுறது குத்துறது அந்த மாதிரிலாம் இல்லாம அதை ஒரு ஜாலியா ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக கொண்டு போயிருப்பாரு. படத்துல வந்து ஒரு 2.5 மணி நேரம் படம், அந்த 2.5 மணி நேரம் போனதே தெரியாம வசனங்களால் இந்த படத்தை தூக்கி நிப்பாட்டியிருக்காரு இயக்குனர் கீர்த்தீஸ்வரன். ஒரு இளைய தலைமுறை இயக்குனர். இதுதான் முதல் படம். sai abhyankar அவருக்கும் இதுதான் முதல் படம் இசையில. பிரதீப் ரங்கநாதன் ஏற்கனவே 2 படங்களை வெற்றி படமாக்கி அவர் மூன்றாவது படம் வந்து வெற்றி கொடுத்தே ஆகணுங்கிற கட்டாயத்தில் இருக்காரு. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ரேஸ்ல இருக்காரு. அப்போ அந்த மூன்றாவது படத்துக்கு வர 2 படம் வெற்றியை தக்க வச்சு மூன்றாவது படத்துக்கு வரும்போது இந்த மூன்றாவது படத்துல கீர்த்தீஸ்வரனும் சாய் அபயங்கரும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த நம்பிக்கையை அவங்க காப்பாத்திருக்காங்க. இந்த படம் வந்து ஒரு இளைய தலைமுறை காதலை அவங்களுக்குடைய உணர்வுகளை அப்படியே படம் பிடிச்சு காட்டியிருக்கு. தமிழ் சினிமாவை பொறுத்தளவில் பெரிய அழகு, நிறம், பெரிய கவர்ச்சியான முகம் இதெல்லாம் இருக்கிற ஹீரோக்களை விட பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருக்கக்கூடிய ஹீரோக்கள் தான் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. மக்களுடைய மனதில் நீங்காத இடம் பிடிச்சிருக்காங்க. அப்படித்தான் ரஜினிகாந்த் அவர்கள், அப்படித்தான் விஜய், அப்படித்தான் தனுஷ். இவங்க எல்லாருமே வந்து இயல்பா ஒரு ஒரு நம்ம ஒரு தெருவில் ஒரு ஊரில் பார்க்குற பையன் மாதிரி இருக்க போய் தான் வெற்றி அடைஞ்சாங்க. மக்களோட அவங்களால சேர முடிஞ்சுது. அப்படி ஒரு கேரக்டர் தான் பிரதீப் ரங்கநாதன். ஒரு இயல்பிலே ஒரு தமிழை அதெல்லாம் தாண்டி ஒரு இயல்பிலேயே வந்து தனுஷ், பிரபுதேவா ரெண்டு பேருடைய உடல் மொழியும் அவர்கிட்ட இயல்புலேயே வந்துருச்சு. அது அவருடைய இயல்பு. அது அவர் தனுஷ் இருந்தோ பிரபுதேவா இருந்தோ அவர் காப்பிலாம் அடிக்கல, அவர் இயல்புலேயே அப்படி இருக்காரு. இயல்புலேயே அப்படி இருக்கும்போது இந்த காலத்து இளைஞர்கள் என்ன நினைப்பாங்க, எதை விரும்புவாங்க, அவங்களுக்கு சுவாரஸ்யமா அதுக்குள்ள ஒரு சமூக செய்தியை லவ் டுடே படமா இருக்கட்டும், கடைசியா வந்த டிராகனா இருக்கட்டும், இந்த படமா இருக்கட்டும், எல்லா படங்கள்லையுமே இந்த கால தலைமுறையினுடைய எல்லா சேட்டையும் இருக்கு. அதெல்லாம் தாண்டி ஒரு சமூக அக்கறை இருக்கு.
லவ் டுடே படத்துலையும் ஒரு சமூக அக்கறை இருந்தது, அதனால தான் அந்த படம் வெற்றி அடைஞ்சது. செய்தி இல்லாத, கதை இல்லாத, திரைக்கதை சரியில்லாத படங்கள் இன்னைக்கு ஓடாது. டிராகன் படத்துல எல்லா சேட்டையும் இருக்கும், ஆனா அந்த படத்துக்குள்ள செய்தி இருந்துச்சு, ஒரு மெசேஜ் இருந்துச்சு. நீ என்னதான் முட்டி மோதினாலும் நீ படிச்சா மட்டும்தான் வாழ்க்கையில முன்னேற முடியும், உன் படிப்புக்கேற்ற வேலை உன்னை தேடி வரும் அப்படிங்கிறதான் அந்த படத்துடைய மொத்த செய்தி. நீ குறுக்கு வழியில போக நினைச்சனா அது ரொம்ப நாளைக்கு தாங்காது அப்படிங்கிறது மொத்த செய்தியா சொல்லி. அப்போ ஒரு செய்தி இருக்கு, அதன் மூலமாக ஒரு திரைக்கதை பின்னப்பட்டிருக்கு, அதுல எல்லா கூட்டு முயற்சியில கலைஞர்கள் உழைக்கிற போது ஒரு படம் வெற்றி அடையுது. அப்படித்தான் இந்த படம் ஒரு செய்தியை சொல்லியிருக்கு. ஒரு படத்துல இந்த நூற்றாண்டுல இந்த காலகட்டத்துல நீ சாதி பார்க்கறியா, என்னதான் இருந்தாலும் நீ வளர்த்த பொண்ணு, அந்த பொண்ணுக்கு ஒரு குழந்தை பிறந்தா பயாலஜிக்கலா சயின்டிபிக்கலா அது உன் குழந்தை தான், உன்னுடைய வாரிசு தான், அதை ஏன் நீ ஏற்றுக்கொள்ள மறுக்கிற? புதிய உறவுகள் நம்ம குடும்பத்துக்கு வரக்கூடாதா அப்படிங்கிற கேள்வியை இந்த படம் வந்து எழுப்பியிருக்குது. இது பிற்போக்குவாதிகளுக்கு, பரம்பரைகளுக்கு கொஞ்சம் கசக்கும், கொஞ்சம் வலிக்கும். அது இன்னும் காலம் கடக்கணும், இன்னும் நிறைய சமூகம் வந்து மாற வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த படம் வந்து சின்னதாக பிசகி இருந்தாலும் ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கும். இந்த படத்தில் வந்து சரத்குமாருடைய அப்பாவோட ஃபோட்டோ இருக்கும், அதில் ஒரு பேர்லாம் இருக்குது, அதெல்லாம் டல் பண்ணிட்டாங்க. அந்த பேர்லாம் தெரியாமல் இது என்ன சமூகம், எந்த பேக்ரவுண்டு, என்ன கம்யூனிட்டி, அதெல்லாம் அவர் காட்ட முயற்சியில். ஏதோ ஒரு ஆதிக்க சாதி இல்லை ஏதோ ஒரு பெருமை கொண்ட சாதி அப்படின்னு ஒரு காட்டியிருக்காரு. அது சின்னதாக வந்து பண்ணால் கூட இதை பெருசாக எடுத்து இந்த படத்துக்கு எதிரான வேலையை பார்த்துருப்பாங்க. இப்போதும் இந்த படத்துக்கு எதிரான வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த படம் பிற்போக்குத்தனமானது, இந்த படம் வந்து ரொம்ப இதாக இருக்குது, இது வந்து இப்படிலாம் காதல் வருமா, இப்படிலாம் ஒரு பையன் கல்யாணம் பண்ணிட்டு இன்னொரு பையன் வந்து அவருக்கு காதலர்லாம் இருக்க முடியுமா, இன்னொரு பையனை காதலிக்கக்கூடிய தன்னுடைய மனைவிக்காக ஒருத்தன் இப்படி விட்டு கொடுப்பானா, எதுக்காக கல்யாணம் பண்ணணும், இதெல்லாம் நாட்டில் நடக்குமா, இதெல்லாம் சமூகத்தில் நடக்குமான்னு பல கேள்விகள் இந்த படத்தை நோக்கி பாயறதுக்கு காரணம் என்னன்னா, இது ஆணவ படுகொலையை எதுக்குது. சமூகத்தில் சத்தம் இல்லாமல் இந்தியாவிலே அதிகமான இந்த ஆணவ படுகொலை இருக்கு இல்லையா, ஹானர் கில்லிங், அது தமிழ்நாட்டில் அதிகமாக நடைபெறுது. சமீபத்தில் நம்ம கண்ணுக்கு முன்னாடி கவின் போன்ற, கோகுல்ராஜ் போன்ற, இளவரசன் போன்ற இளைஞர்கள் இங்கே ஆணவ படுகொலை செய்யப்படும் பொழுது இந்த டியூடு போன்ற படங்கள் இந்த சமூகத்திற்கு, இன்றைய இளைய தலைமுறைக்கு தேவையான படம். இந்த சோசியல் மெசேஜ், இந்த கருத்து சொல்றது, ஒரு அவேர்னஸ் சொல்றது, இதெல்லாம் தாண்டி ஒரு படத்தை பார்க்கறதுக்கு பொழுதுபோக்க தான் படத்துக்கு போறோங்க. பொழுதுபோக்கா அந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னா, எனக்கு பக்கத்து சீட்டில் இருந்த ஒருத்தர் இந்த படம் எழுத்து போட்டு வந்தோடனே இப்படி சிரிக்க ஆரம்பிச்சாப்புல. படம் முடிய வரைக்கும் சிரிச்சுட்டே இருந்தாப்புல. படம் முடிஞ்சு அந்த 2.5 மணி நேரமும் படத்தை பார்த்து சிரிச்சுட்டே இருந்தார். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படம் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒவ்வொரு நொடியும் வந்து நகைச்சுவையாக இருந்துச்சு, ஒவ்வொரு நொடியும் வந்து சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி இந்த படத்தினுடைய கேரக்டர்ஸ் வந்து சுவாரஸ்யமான கதாபாத்திரங்களை, சுவாரஸ்யமான நடிகர்களை வந்து இயக்குனர் பயன்படுத்தினார். குறிப்பாக பரிதாபங்கள் டேவிட், அது வந்து படத்தினுடைய முக்கியமான கதாபாத்திரம். பெரிய ரோல் இல்லைனாலும் கூட அவர் வர்ற காட்சிகள் வந்து திரையரங்கம் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு சின்ன புன்னகையை வந்து பூத்துவிட்டு போச்சு. அப்படி ஒரு நிறைய இளைஞர்களை, ஆற்றல் மிகுந்த இளைஞர்களை, இந்த சமூகத்தில் வந்து திறமையான இளைஞர்களை மொத்தமாக தொகுத்து இந்த படத்தில் கொடுத்திருக்காரு இயக்குனர் கீர்த்தீஸ்வரன். புதிய இயக்குநர்கள், புதிய படைப்பாளிகள் சேர்ந்து உருவாக்கி இருக்கிற சமூக கருத்து நிறைந்த இந்த படம் பார்க்க வேண்டிய படம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.